ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வயலில் தண்ணியே இல்லாமல் தண்ணி கட்டி விட்டு போயிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி தண்ணி கட்டி விட்டதுலேருந்து மறுபடியும் மழையே கிடையாது. சரின்ட்டு வாய்க்கால பார்த்தீங்கன்னாலுமே ஆற்றுலேருந்து வர்ற தண்ணி கம்மியாக தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா போட்டி, என் வயலுக்கு தான் பாய்ச்சுவேன், உன் வயலுக்கு தான் பாய்ச்சுவேன் சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு நம்ம வயலை கிராஸ் பண்ணி தான் தண்ணி போயிட்டுருக்கு. யோகேஷ் குட்டியை பாருங்கங்க நின்றுட்டுருக்கான். திரும்பமா யோகேஷ் குட்டியை நானும் தான் வயலுக்கு வந்தோம். வாய்க்கால் இருந்தால் போயிட்டுருக்கு தண்ணி. இங்கே போகிற தண்ணியை இந்த வயலுக்கு பாய்ச்ச முடியல. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா அப்படியே தரையெல்லாம் காஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு காஞ்சிருச்சு. ஆனால் தண்ணி விட மாட்றாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்க, உங்களுக்கே பார்த்தாவே தெரியும், ஃபுல்லுமே நல்லா காஞ்சிருச்சு. ஏதோ கட்டாந்தர மாதிரி விவசாயம் பண்ண வயல் மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு கட்டாந்தர மாதிரி தெரியுது. பாருங்க, இன்னைக்கு எப்படியாவது பாய்ச்சியே தான் ஆகணும்னு நினைக்கிறேன். நடுவில் கொஞ்சம் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் சுத்தமாக காஞ்சி கருகிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ வயலை பார்த்தாலே மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லா வருஷமும் இப்படி தான். இந்த மழையும் ஏன் தான் இப்படி பண்ணுன்னு தெரில. பாருங்க, இங்கே இருக்குது நம்ம வயல், இங்கே இருக்குது பாருங்க தண்ணி, இங்கே ஓடிட்டு இருக்கு தண்ணி. இங்கே ஓடிட்டு இருக்க தண்ணியை இங்கே பாய்ச்ச முடியல வயலுக்கு. நம்மளை தாண்டி போகிறவங்கெல்லாம் தண்ணி கொண்டு போய் பாய்ச்சிடுறாங்க, நம்மளால பாய்ச்ச முடியல. ஏன்னு கேட்டால் தண்ணி விட மாட்றாங்க. உள்ளே போகக்கூடாதும்மா, இவ்வளோ அது பண்ணிடும்.
ஏம்மா
வா வெளில வா, வா வெளியில் வா, வெளியில் வா.
இது நஞ்சு போயிருமா?
ஆ ஆமாம், மிதிக்கக்கூடாது.
மிதிக்க வேணுமா?
ம் இந்த மழையும் பார்த்தீங்கன்னா ஒரே சோதனை பண்ணுது. நல்லா பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கெலாம் நல்லா மழை வர மாதிரியே வந்துச்சு. ஆனால் மழையும் காணும், ஒன்றத்தையும் காணும்.
எங்காச்சும் மழை பெய்யும்.
நல்லா இப்போ பாருங்க, நல்லா சுள்ளீர்னு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம், இன்னைக்குள்ளே எப்படியும் தண்ணி பாய்ச்சிடலான்ட்டு பார்க்கலாம். எப்படியும் பாய்ச்சிடலாம் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே, எப்படியாவது நைட்லையாவது வந்து நின்று பாய்ச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.